இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியாவின் குடும்பம் வந்து ட்ரிப் சென்ற இடத்துல வந்து என்ஜாய் பண்ணுகிறார்கள். அதன் பிறகு அங்கு ஒரு சில விளையாட்டுகளையும் வந்து பாக்கியா, ராதிகா, இனியா என அனைவரும் வந்து விளையாடுகிறார்கள். இதன் போது வந்து ராதிகா நேற்று அப்படி நடந்து கொண்டதுக்கு மன்னிக்குமாறு வந்து இனியாவிடம் கேட்டுக்கொள்கிறார். இனியாவும் அதெல்லாம் பரவாயில்லை என்று சமாதானம் ஆகிறார். மேலும் வந்து உனக்கு என்ன விருப்பமோ அவ்வளவு படி வந்து டான்ஸ்லையும் வந்து கவனம் செலுத்த அப்படின்னு சொல்லி இனியாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுகிறார் ராதிகா. இதை தொடர்ந்து எல்லோருக்கும் வந்து ராதிகா சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணுகிறார். அவர்கள் வந்து சந்தோஷமாக இருப்பதை பார்த்து மகிழுகிறார். இதை அவதானித்த பாக்கியா, நீங்க ஓகே தானே, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார். ஆனாலும் நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதன் பிறகு வந்து பாக்கியா துப்பாக்கியால் வந்து பலூனை வந்து குறி பார்த்து சுட அதனை கோபி ஈஸ்வரியிடம் சொல்லி வியந்து பார்க்கிறார். அதற்கு ஈஸ்வரி, பாக்கியா முன்ன போல இல்லை, இப்ப வந்து சுந்தர மண்டலத்திற்கே வந்து ஸ்கூட்டர்ல வந்து போயிட்டு வருவா அப்படின்னு சொல்கிறார். இறுதியாக வந்து எல்லோரும் வந்து ஒன்றாக இருந்து புகைப்படம் எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு திரும்புகிறார்கள். வீட்டுக்கு வந்ததும் கோபியிடம் ஈஸ்வரி ரொம்ப நல்லா இருந்துச்சு, இப்படி ஒரே போகணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் வந்து எங்க குடும்பம் மட்டும்தான் போகணும் என்று சொல்ல ராதிகா வந்து பார்க்கிறார். இதன் போது கோபி இந்த ட்ரிப்பை வந்து அரேஞ்ச் பண்ணியதே ராதிகா தான், எல்லாமே அவர் தான் வந்து செய்தார் அப்படின்னு சொல்ல அதற்கு வந்து பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் வந்து ஆட்டி விடுவாளா என்று பேசுகிறார் ஈஸ்வரி. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.